பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை சொல்ல போகிறோம். இப்போ ஒவ்வொரு பெண்ணுக்கும் திருமணம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரங்கள் பொருந்தி வருகிறது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு நிலை. அது ரொம்ப தேவை இல்லைங்களா? ஸோ உங்களுடைய தேவையை கருதி நம்ம இந்த பதிவை பதிவு செய்கிறோம். இது உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும் என்று நம்புகிறோம். இப்போ இந்த பதிவில் நம்ம சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிராசி, 1, 2 சித்திரைனா கன்னிராசியில் பிறந்த பெண்ணுக்கு பொருந்தி வரும் ஆணின் நட்சத்திரங்கள் எவை என்பதை பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசை ஆரம்ப திசையாக இருக்கும். மிருகம் இந்த சித்திரைக்கு ஆண் புலி என்று சொல்லக்கூடியது. மரங்கொத்தி பறவை பட்சி, மரம் வில்வ மரம், ரஜ்ஜு சிரசு ரஜ்ஜு, நாடி மத்திய நாடி, கணம் ராட்சச கணம் பொருந்தியது. இப்போ இந்த சித்திரை 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கன்னி ராசியில் பிறந்த பெண்ணுக்கு பொருந்தி வரும் ஆணின் நட்சத்திரங்கள் அப்படின்னா அஸ்வினி, கார்த்திகை, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், விசாகம், அனுசம், திருவோணம், சதயம், ரேவதி. மீண்டும் சொல்கிறோம், அஸ்வினி, கார்த்திகை, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், விசாகம், அனுசம், திருவோணம், சதயம், ரேவதி. மொத்தம் 15 நட்சத்திரம் பொருந்தி வருதுங்க. இதுவே இறுதி முடிவாக எடுத்துக்காதீங்க. உங்கள் பெண்ணுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. வந்திருக்கக்கூடிய ஆண்மகனின் ஜாதகம், வரனுடைய ஜாதகத்தையும் எடுத்துக்கோங்க. ஜோசியர்கிட்ட போய் ராசி கட்டம் பொருத்தம் அதெல்லாம் அவர் பார்ப்பார். அவர் பார்த்து சொன்னதுக்கப்புறம் தான் இறுதி முடிவாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி இந்த நட்சத்திர பொருத்தம் மட்டும் என்பது போதுமானது அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. அதையே இறுதி முடிவாக எடுத்துக்காதீங்க. உங்களுடைய மேலான பேர் ஆதரவுக்கு நாங்கள் எப்பொழுதும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த எபிசோடு உங்களுக்கு பயனுள்ள எபிசோடாக அமையும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு தாங்க எங்களுக்கு முழு மூச்சாக விளங்குகிறது. அப்போது